Hello viewers, நேற்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழகத்துக்கு ஒரு பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு. நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் கேப்டன் அவர்கள் நேற்று காலமானார். அவருடைய உயிரிழப்புக்கு நிறைய முக்கிய பிரமுகர்கள், நிறைய அரசியல் தலைவர்கள், சக நடிகர்கள் என நிறைய பேர் நேரில் வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் விஜயகாந்துடைய மரணத்தை குறித்து சந்தேகம் இருப்பதாக பகீர் கிளப்பியிருக்கிறாரு கங்கை அமரன். அவர் கிளப்பிய அந்த பகீர் தகவல்கள் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது கேப்டன் விஜயகாந்த் பேச்சு வராமல் முடங்கி போனதற்கு அவருக்கு செய்வினை வைக்கப்பட்டது தான் காரணம் என கங்கை அமரன் பேசியிருக்கிறது தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரல் ஆயிட்டிருக்கு. கோலிவுட்டுடைய கருப்பு எம்ஜிஆர் என அழைக்கப்படுபவர் விஜயகாந்த். இவருடைய மறைவு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே வந்து பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. மேலும் விஜயகாந்துடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த ரசிகர்கள் கண்ணீர் மல்க காத்திருக்கக்கூடிய காட்சிகள் நெஞ்சை வந்து ரணமாக்குகிறது. அது மட்டுமின்றி விஜயகாந்துடன் சினிமாவின் பணியாற்றிய பிரபலங்கள் பலர் அவரை பற்றி பல்வேறு தகவல்களை தெரிவித்த வண்ணம் தற்போது சமூக வலைத்தளங்கள் பக்கங்களில் இருக்கிறாங்க. அந்த வகையில் விஜயகாந்த் வைத்து படம் இயக்கியவரும் அவரது படங்களுக்கு இசை அமைத்தவருமான கங்கை அமரன் கேப்டன் பற்றி சில அதிர்ச்சி தகவல்களை கூறியிருக்கிறாரு. தொலைபேசி வாயிலாக ஊடகம் ஒன்றிற்கு பேசிய அவர், அமெரிக்கா உள்பட உலகின் தலை சிறந்த நாடுகளில் விஜயகாந்துக்கு சிகிச்சை அளிக்கப்படக்கூடிய அவர் பழைய நிலைக்கு திரும்ப முடியாமல் போனது ஏமாற்றத்தை அளிக்கிறது என்று அவர் பேட்டியில் கூறியிருக்கிறாரு. ஒருவேளை ஆன்மீகத்தின் மூலம் விஜயகாந்துக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்திருக்கலாமோ என யோசித்து தோன்றுகிறது என்று அவர் உருக்கமாக சொல்கிறாரு. அவருக்கு இது இறக்கக்கூடிய வயதில்லை, இன்னும் எவ்வளவோ காலம் இருந்திருக்க வேண்டிய மனிதர் அவர். இவ்வளவு சீக்கிரம் இறந்து விட்டார் என நினைக்கும் போது மனம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது என்று கண்ணீர் மல்க கூறுறாரு. மேலும் நானும் என் அண்ணன் இளையராஜாவும் தான் விஜயகாந்த் படங்களுக்கு அதிக அளவில் இசையமைத்திருக்கிறோம். நான் அவரை வைத்து 2 படங்களையும் இயக்கியிருக்கிறேன். கடந்த சில ஆண்டுகளாகவே விஜயகாந்தை தன்னால் பார்க்க முடியவில்லை என்ற ஏக்கத்தோடு நான் நிறைய முறை இருந்திருக்கிறேன். பார்த்திருந்தால் ஆன்மீகத்தின் மூலம் அவரை குணப்படுத்த அறிவுறுத்தியிருப்பேன். அவருக்கு பேச்சு வராமல் போனதற்கும் கை கால் செயலிழந்து போனதற்கும் சேவினதான் காரணமாக இருக்கும் போல தெரிகிறது என கங்கை அமரன் அந்த ஊடக பேட்டியில் வந்து கூறியிருக்கிறாரு. தற்போது அவர் பேசிய இந்த ஒரு இதுதான் வந்து பரபரப்பை தொண்டர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ எதுவாக இருந்தாலும் விஜயகாந்த் அவர்களுடைய இழப்பு தற்போது தமிழகத்துக்கு பெரும் இழப்பாக தான் இருக்குது. இவரை போல ஒரு கேப்டனும் இவரை போல ஒரு அரசியல் தலைவரையும் நாம் பார்க்க முடியாது. ஸோ விஜயகாந்த் சார் எடுத்துக்கிட்டால் அவர் ஒருத்தர் மட்டும்தான் வந்து கேப்டனாகவே இருக்க முடியும். ஸோ கேப்டன் என்ற வார்த்தைக்கு கரெக்டாக இருக்கிறவர் இவர் மட்டும்தான். ஒரு பக்கம் கங்கை அமரன் சார் இந்த மாதிரி சொல்கிறது ஒரு வைரலான விஷயமாக பார்த்தாலும், இன்னொரு பக்கம் உடல்நிலை தான் முழுக்க முழுக்க இவருக்கு பாதிப்பு ஏற்பட்டதற்கு காரணம் என்று குறிப்பிடப்படுது.
கடந்த 2 வருடங்களாகவே இவருடைய உடல்நிலை சரியா இல்லை. அவருடைய உடல்நிலையை பார்க்கும் போதெல்லாம் தொண்டர்களுக்கும் சரி ரசிகர்களுக்கும் சரி இப்பேற்பட்ட இந்த நல்ல மனுஷருக்கா இந்த மாதிரியான நிலைமை அப்படிங்கிற மாதிரி தங்களுடைய வருத்தங்களை அப்போது தெரிவிட்டிருப்பாங்க. ஆனால் கடந்த 2 மாதமாகவே அவருடைய உடல்நிலை முற்றிலும் செயலிழந்து போனது. கடைசியாக அவருடைய அந்த ட்ரீட்மெண்ட் முடித்து அந்த ஒரு பொதுக்குழு நடத்தும் போது கூட கை அசைக்கிறது கூட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டார். அந்த வீடியோலாம் பார்க்கும்போது எல்லா தொண்டர்களுமே கண் கலங்கிட்டாங்க. ஏன்னா அவருடைய நட உடை அவருடைய பேச்சு இதெல்லாம் தான் வந்து ஒரு மெயினான விஷயமாகவே மக்களை கவர்ந்தது. அப்பேற்பட்ட உடை நடை எதுவுமே இல்லாமல் அவர் அந்த மாதிரி கை அசைத்தது மக்களுக்கு வந்து பெரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியது. அதுவும் எஸ்பெஷலி அந்த தொண்டர்கள் அதை நேரில் பார்க்கும்போது கதறி அழுதுருக்கிறாங்க. மேலும் இந்த மாதிரியான ஒரு நல்ல தலைவர் உயிரிழந்தது தற்போது தமிழகத்துக்கு பெரும் இழப்பு என்று தான் சொல்லப்படுது. மேலும் இந்த இழப்பை தாங்க முடியாமல் நிறைய பேர் தங்களுடைய இரங்கலை தொடர்ந்து தெரிவித்துட்டு இருக்கிறாங்க. கங்கை அமரன் மட்டும் இல்லாமல் நிறைய பிரமுகர்கள் அவங்களுக்கு விஜயகாந்த் கூட என்ன மாதிரியான ரிலேட்டடான விஷயம் அற்புதமாக இருந்ததோ அதெல்லாம் ஷேர் பண்ணி தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சிட்ருக்கிறாங்க. நேர்லையும் தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி சமூக வலைத்தள பக்கங்கள்லையும் அவரை பற்றிய நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. மேலும் விஜயகாந்த் சாரை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை விட அவருக்கு ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி இறைவனை நீங்கள் பிரார்த்தனையும் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய நியூஸ் நம்மளோட சேனலில் இன்றைக்கி போடப்படும். அப்படி போடப்படக்கூடிய எல்லா நியூஸையும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான நியூஸை உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். Thank you.